என் பேர் சமீரா. நானும் என் கணவரும் மட்டும்தான் இருக்கிறோம். என் கணவர் முன்னாடி வெளிநாட்டுக்கு போயிருந்தார். அங்கே ஏமாற்றப்பட்டு அவர் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நாட்டுக்கு நாங்கள் அவரை எடுத்தோம். வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தாலே பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு ஆட்கள் சொன்னாங்க, அரசாங்க சான்றிதழ் மூலமாக அனுப்புங்க, அப்போ உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்னு. அதனால் நாங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திட்டம் மூலியமாக நாங்கள் பதிவு செஞ்சு அனுப்புனோம். ஆனால் இப்போ நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். அவர் வெளிநாட்டில் நல்லபடியாக இருக்கிறாரு. நாங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். காசெல்லாம் அவர் அனுப்புகிறாரு. எங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்குது. நல்லபடியாக நாங்கள் இங்கே எல்லாருமே இருக்கோம். அவர் அங்கே சந்தோஷமாக இருக்கிறாரு. ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள நம்பி ஏமாந்துடாதீங்க. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு அரசாங்கம் மூலியமாக பதிவு பண்ணி அனுப்புகிறாங்க. அவங்கள நம்பி அனுப்புங்க. பதிவு பண்ணி அனுப்புனா அவங்களே எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக நம்ம நாட்டுக்கு அவரை திருப்பியும் அனுப்புவாங்க. எங்களை மாதிரியே சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்களும் அரசாங்கம் மூலியமாகவே பதிவு பண்ணி அனுப்புங்க. நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஏமாற்றுக்காரர்களிடம் அகப்படாமல் முறையான வழியில் மகிழ்ச்சியோடு வெளிநாடு செல்லுங்கள். ஒன்று ஒன்பது எட்டு ஒன்பதை அழைத்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யுங்கள். இவ் அறிவுறுத்தல் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திடமிருந்து.